மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இன்றைக்கு வந்து இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம், குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள், திருதியை திதி. திருதியை திதி வந்து காலைல எட்டு இருபது, அதற்கு மேலே தியாஜிதம், சித்த யோகம், சங்கடகர சதுர்த்தி. இன்றைக்கு சங்கடைய நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய பிள்ளையாரை நம்ம வணங்குறது வந்து சங்கடகர சதுர்த்தி. பிள்ளையாருக்கு வந்து இன்றைக்கி மதியானம் சாயங்காலம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்து நடக்கும். இன்று சங்கடங்க சங் நம் சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி. திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் புது வெள்ளி ரதத்தில் பவனி வரும் குயின் மேரி பிறந்த நாள், சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள். பிள்ளையாரை வணங்குங்க, அருகம்புல் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. ஓகே. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டு, ரிஷபநாளிகை ரெண்டு ஐம்பத்தி எட்டு, திருதியை திதி. இன்று சங்கடகர சதுர்த்தி, சூரிய உதயம். இன்றைய கிரக நிலவரம் மே மேஷத்தில் என்னவோ போட்டிருக்காங்க. ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இலக்கியம் என்பது சிறந்த நினைவுகளின் பதிவாகும். இலக்கியம் என்பது சிறந்த நினைவுகளின் பதிவாகும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கா நல்ல நே கௌரி நல்ல நேரம் ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஒன்றரை டு மூ ரெண்டரை. பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கி ராகு காலம் வந்து நாலரை டு ஆறு, குளிகன் வந்து மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன். மேஷம் மேஷம் பகை, ரிஷபம் மறதி, மிதுனம் சினம், கடகம் போட்டி, சிம்மம் பெருமை சிம்மம் பெருமை, கன்னி அமைதி, துலாம் ஜெயம், விருச்சிகம் செலவு, தனுசு தெளிவு, மகரம் இன்பம், கும்பம் முயற்சி, மீனம் நல்ல செயல்கள். சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைக்கு வந்து சூரியனுக்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து என்ன ஒரு தினமும் ஒரு பதிகம், நம்ம ஏதோ ஒரு பதிகத்தை வந்து பார்க்கணும். இன்றைக்கி வந்து ச சங்கடங்களை எல்லாம் நமது தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி பிள்ளையாரை வணங்குங்க. சாயங்காலம் தான் எங்கள் ஈஸ்வரன் கோயிலில் வந்து பூஜை நடக்கும். இன்றைக்கு நீங்களும் அதில் கலந்துக்கோங்க. பிள்ளையாருக்கு அருகம்புல் வாங்கி இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். அபிராமி பட்டர் இன்றைக்கி வந்து அபிராமி அந்தாதியில் ஒரு இது பார்க்கலாம். ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. கள்ளவாரண பிள்ளையார் காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊர் ஊரா ஊரர் தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தனையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. அப்புறம் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமழை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோ தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் தன் விழுத்துணை விழுத்துணையே. நூற்பய நூற்பயன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசமும் கரும்பு வில்லும் அங்கையும் சேர்த்தாளை முக்கண்ணி தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி பதிகம். சளி பிடிச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். தெய்வநிலை சித்திக்க நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னையே என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இம இமயத்து என்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. அதனால் அவ்வளவு நல்லாயிருக்கும் அபிராமி அந்தாதிங்கிறது. டிவிலேயே போடுறாங்க. அந்த வெள்ளிக்கிழமையே ஏதோ ஒரு நாள் நிச்சயம் கேளுங்க, இல்லாட்டினா படிங்க, இல்லாட்டினா எழுதுங்க. சும்மா ரெண்டு லைன் நாலு லைன் கூட நீங்கள் நீங்கள் வந்து எழுதுங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது அபிராமி அந்தாதி. எல்லாம் நான் இன்னைக்கு பெருமாளை பற்றி ஒரு இது போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனிமேல் டெய்லி சுப்ரபாதம் கேளுங்க, ஒரு நாலு நாள் நீங்கள் கேளுங்க. எந்த தெய்வம், எல்லா தெய்வமுமே ஒன்று தான். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க, அந்த தெய்வத்துக்குரியதை படிங்க, இல்லாட்டினா எழுதுங்க.
இன்றைக்கு நாம் அன்றைக்கி வந்து இது படித்தோம், திதி நித்யா தேவிகளோட இதை படித்தோம். கொன்றை கொன்றை பூ வந்து சிவனுக்கு உரிய மலர், எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. நான் இது பண்ணுற ஒரு மஞ்சள் கலர் பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. அந்த கொன்றை பூ வந்து சிவனுக்கு உரிய பூ. இன்றைக்கு நீங்கள் வந்து கோதுமையினால் ஆன பண்டங்கள் ஏதாவது ஒன்று யாருக்காவது கொடுங்க. இல்லாட்டினா போய் சூரிய பகவானை டெய்லி நமஸ்காரம் பண்ணுங்கள். இல்லாட்டினா போய் அங்கே சும்மா கொடுங்க. இல்லாட்டினா சாமியை தரிசனம் டெய்லி சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிடுங்க. அப்புறம் இன்றைக்கு ஆதித்ய ஹிருதயம் படிங்க. நீங்கள் வந்து அரசு வேலை வேண்டும் அப்படின்னாக்கா நீங்கள் சூரிய பகவானை கட்டாயம் துதிச்சுக்கிட்டே இருங்க. சூரிய பகவானுக்குரிய ஆதித்ய ஹிருதயம் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி ஆடம்பர பொருளுக்கு வந்து சுக்கிரன் தான். வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை, அதில் வந்து நீங்கள் சுக்கிரனை வழிபடு. வெள்ளை அவருக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து வெள்ளை மொச்சைன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் ஆறு டு ஹோரையில் அவரோட இதை சொன்னீங்கன்னா கூட போதும். அவரோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட போதும். ஆடம்பரத்துக்கு அவர் தான். எல்லாம் இங்கே மழை ரெண்டு நாளாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து மோடம் ரொம்ப போட்டுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. உங்கள் ஊர்லெல்லாம் மழையா என்ன பண்ணுது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அயனங்கள் இரண்டு, உத்தராயணம் தட்சிணாயனம். தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய, தட்சிணாயனம் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய.
கிரக மறைவு ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானங்கள் வந்து சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டில் இருந்தால் மறைவு, மூணில் இருந்தாலும் மறைவு தான். சந்திரன், புதன், குரு லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் மறைவு. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது வந்து லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் மறைவு. சந்திரன், புதன், குரு வந்து லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் மறைவு. சுக்கிரன் பன்னெண்டில் இருந்தால் மறைவு, இது மறைவு ஸ்தானம் அல்ல. கிரகங்களின் சமித்துக்கள். சூரியன் எருக்கு, சந்திரன் முறுக்கு, செவ்வாய் கருங்காலி, புதன் நாயுருவி, குரு அரசு, சுக்கிரன் அத்தி, சனி வள்ளி வன்னி, ராகு அருகு, கேது தர்பை. கிரகங்களின் சுவைகள். சந்திரன் உப்பு, குரு தித்திப்பு, சுக்கிரன் புளிப்பு, சூரியன் கார்ப்பு, செவ்வாய் எரிப்பு உரைப்பு, புதன் புதன் உவர்ப்பு, சனி கைப்பு, ராகு கைப்பு, கேது உரைப்பு. கிரகங்களின் அதிதேவதை. சூரியன் சிவன், சந்திரன் பார்வதி, செவ்வாய் சுப்பிரமணியர், புதன் விஷ்ணு, குரு பிரம்மா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரன் லக்ஷ்மி, இந்திரன் வருணன், சனி யமன் சாஸ்தா, ராகு காளி துர்க்கை கருமாரியம்மன், கேது விநாயகர் சண்டிகேஸ்வரர். சூரிய தசை அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கெல்லாம் சிவன் வந்து அதிய தேவதை, அவரை கும்பிடணும். சந்திரன் வந்து பார்வதி, செவ்வாய் வந்து முருகர், புதனுக்கு வந்து விஷ்ணு, குருக்கு வந்து பிரம்மா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனுக்கு வந்து லக்ஷ்மி வருணன், சனி பகவானுக்கு யமன் சாஸ்தா, ராகுக்கு காளி துர்க்கை கருமாரியம்மன், கேது விநாயகர் சண்டிகேஸ்வரர். சூரியன் ஒவ்வொரு கிரக ராசியில் சஞ்சரிக்கும் நேரம். சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் சஞ்சரிப்பார். சந்திரன் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டே கால் நாள் சஞ்சரிப்பார். செவ்வாய் ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை மாதங்கள் சஞ்சரிப்பார். புதன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் இருப்பார். குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருஷம் இருப்பார். சனி ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருஷங்கள் இருப்பார். ராகு ஒவ்வொரு வருஷ ராசியிலும் ஒன்றரை வருஷங்கள் சஞ்சரிப்பார். கேது ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை வருஷங்கள் இருப்பார். சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் இருப்பார். வக்ரம் அதிசாரம் அளவுகள் மாறும். அந்த அளவுகள் வந்து மாறும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நீங்கள் வந்து நம்ம பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து நம்ம அமை ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து நம்ம ஆன்மீகத்தில் இருந்தால் போதும். எல்லார் வீட்லேயும் எல்லா இதுவும் தான் இருக்குது. நம்ம இது பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன்.